ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா என்னுடைய அழகான கிராமத்து வாழ்க்கையை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சேரும். என்னுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இன்றைக்கி வந்து என்னுடைய கிராமத்து மாலை வேலைகளை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து உழவர் சந்தைக்கு காலையிலே போய் வந்திருந்தாங்க. அதை வந்து நான் ஈவினிங்கில் தான் எல்லாத்தையும் எடுத்து ஏற கட்டிகிட்டு இருந்தேன். ஏன்னா காலையில் கொஞ்சம் லேசியாக இருந்ததுனால, உடம்பு சரியில்லாத மாதிரி இருந்ததுனால எல்லாத்தையும் அப்படியே எடுத்து வச்சுட்டு, எடுத்துன்னு வந்து வச்சுட்டு அப்படியே கிச்சனில் வச்சுட்டு அப்படியே படுத்துட்டேன். இது வந்து வாழைப்பழம் நல்லா இருந்தது. ஆனால் கொஞ்சம் பூங்கா இருந்தது. அதுக்கப்புறம் முருங்கைக்காய் நல்லா நீட்டாக எல்லா காய்கறியுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உழவர் சந்தையில் வாங்கினாலே, உழவர் சந்தையில் இந்த ரோட் சைடு போகிற கடைங்களில் வாங்கினாலே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் காய்கறிகள். முருங்கைக்காய் நான் பீக்கங்காய் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். பீக்கங்காய் கடைஞ்சி களி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதுனால பீக்கங்காய் வாங்கின்னு வர சொல்லியிருந்தேன். ரொம்பவுமே ஃப்ரெஷ்ஷாக பிஞ்சு பீக்கங்காவாக இருந்தது. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறமா வந்து என்ன வாங்கிட்டு வந்திருந்தேன், கோஸுமே நான் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். கோஸ் பொரியல், அப்படி இல்லைன்னா இந்த எக் ரைஸு, அந்த சிக்கன் ரைஸ் அந்த மாதிரி ஏதாவது செய்கிறதுக்கு வாங்கின்னு வரலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறமா புடலங்காய், கொத்தவரக்காவும் கத்திரிக்காவும் இருந்தது. இதில் கொத்தவரக்காவும் கத்திரிக்காவும் தான் நிறைய இருந்தது. கத்திரிக்காய் முள்ளுக்காயின்றதுனால ஒவ்வொன்றா பார்த்து பொறுமையாக எடுத்துகிட்டு இருந்தேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா அப்படியே கொஞ்சோண்டு முலாம்பழமும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாமே எடுத்து ஏற கட்டி வைக்கலான்னு சொல்லிட்டு ஏற கட்டி வச்சுட்டு இருந்தேன். முள்ளுக்காயின்றதுனால ஃபஸ்ட்டு நம்ம வெளியே எந்தெந்த பொருள் வைக்க முடியும்னு பார்த்துட்டு இருந்தேன். எந்த பொருளுமே வெளியே வச்சு யூஸ் பண்ணுற பொருளே கிடையாது. ஏன்னா வெங்காயம், உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் இந்த சேப்பங்கிழங்கு, கருணக்கிழங்கு இருந்தால் அது மட்டும்தான் வெளியே வைக்க முடியும். மற்றதெல்லாம் உள்ளே தான் வைக்க முடியும் அப்படின்றதால எல்லாத்தையும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இன்றைக்கி ரொம்பவுமே ஆசையாக இருந்தது பஜ்ஜி போட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அத்தை 2 நாளைக்கு முன்னாடியே கடலை மாவு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வாழைக்காவும் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சரி வாழைக்காவும் ஒரு முட்டை போண்டாவும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வாழைக்காவும் முட்டையும் வச்சு பஜ்ஜி போட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா சூடாக ஒரு கப் டீ போட்டு குடிச்சிட்டு, இந்த அடிக்கிற வெயிலையும் யாரெல்லாம் இந்த மாதிரி ஃபுட்டு சாப்பிடுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருந்தது முட்டை போண்டா. நான் எந்த ஒரு மசாலாவும் போடல, அப்படியே பஜ்ஜி மாவில் பெரட்டி எடுத்து அப்படியே ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறமா ஒரு ஈவினிங் ஒரு 5 மணி போல் இந்த ரோட் சைடில் வந்து இந்த கீரை விற்றுட்டு வந்திருந்தாங்க. ரொம்பவுமே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அப்படியே தலை தலை தலைன்னு இருந்தது. சரி இதை வாங்கி கடைஞ்சினா சாப்பிட்லாம், முட்டை பொரியல்லாம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுருந்தேன். அதை வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா வாசலெல்லாம் கூட்டி கோலம் போடலான்னு சொல்லிட்டு தான் கோலம் போட்டிருந்தேன். ஃபஸ்ட்டு வாசலெல்லாம் கூட்டிகிட்டு கோலமாவு வச்சு சிம்பிளாக போட்டிருந்தேன். எனக்கு காலையில் ஈவினிங் 2 வேளையுமே கோலம் போட பிடிக்கும். காலையில் விட ஈவினிங்கில் தான் பார்த்து பொறுமையாக உக்காஞ்சி கோலம் போட்டுருப்பேன். எனக்கு மோஸ்ட்லி வளைஞ்சி போடுறது, ஒரு மாதிரி பேக் பெயினாக இருக்கும் அப்படின்னால உக்காஞ்சி தான் போடுவேன். சின்ன கோலமாக இருந்தால் மட்டும் வளைஞ்சி போட்டுடுவேன். இன்றைக்கி வளைஞ்சி தான் போட்டுட்டு இருந்தேன். வளைஞ்சி கோலமெல்லாம் போட்டு முடிச்சுட்டு சாப்பாடு வந்து காலைல செஞ்ச சாப்பாடு கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் அது இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதை சூடு பண்ணி வச்சுட்டு, சாம்பாரை சூடு பண்ணி வச்சுட்டு பொரியல் மட்டும் காலி ஆகிட்டு இருந்தது. என்ன பொரியல் வச்சுருந்தேன், கேரட் பீன்ஸ் போட்டு பொரியல் மாதிரி வச்சுருந்தேன். அது மட்டும் காலி ஆகிடுச்சு அப்படின்னால கீரை வாங்கிட்டு வந்தோம்ல, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. சரி அதை முட்டை உடச்சி ஊற்றி கீரை போட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது சூப்பராக இருக்கும் அப்படின்றதுனால இதுக்கு சாம்பாரெல்லாம் எதுவுமே தேவையில்ல, இதுவே மெயினாக வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சிம்பிளாக தான் செஞ்சுருந்தேன். எண்ணெய் ஊற்றி கடுகு, கொஞ்சம் கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு அதிகமாக போட்டுக்கோங்க. வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கிட்டு இந்த கீரை நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருந்தேன் நல்லா வதக்கிட்டு உப்பு போட்டு தண்ணி இல்லாமல் தண்ணியே சேர்க்கக்கூடாது. கீரை அலசி பிழிஞ்சிட்டு அந்த கீரை ஒரு நீர் சத்துலேயே வதங்கிடும். அதுக்கப்புறமா 2 முட்டை உடச்சி ஊற்றி முட்டைக்கு மட்டும் கொஞ்சமாக பெப்பர் பொடி போட்டிருந்தேன். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்தா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சுட சுட சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும். நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டை உடச்சி ஊற்றி அதை நல்லா முட்டை நல்லா வேக வச்சு பொரித்து எடுத்தோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நானும் குட்டி பொண்ணும் நான் வந்து இதில் கொஞ்சம் வாசனையாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு கரம் மசாலாவும் கொஞ்சம் போட்டிருந்தேன். உங்களுக்கு வேணுன்னா போட்டுக்கலாம், இல்லை வேணும்னா விட்டுடலாம். போட்டு எல்லாத்தையும் கலந்து சாப்பிட்டாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப்.